பாமணத்தை எலி தூக்க சம்சார தொல்லை பெருசாச்சு. அண்ணாச்சி பாமணத்தை தூக்க எங்க சம்சார தொல்லை பெருசாச்சு.
அரையே
ஆரையா ஆரையல்ல முசி புள்ள, நான் ஒரு தாத்தம்.
தாச்சை எல்லாத்துக்கும் வந்துக்கிற
ஆமா, நான் ஆரையா இருந்தா நான் எந்த வேலையும் இருக்கணும்.
ஏய், என்னத்துக்கு வந்துக்கிற அப்படி தாச்சை
என்னடா என்ன யாருன்னு கேட்டு இந்த எருமப்பட்டியிலேயே காலங்காலமா கலக்கிட்டு கலக்கிட்டா கலக்கிட்டு கலக்கிட்டா
யாரு? ஓ கலக்கத்து கலக்கத்தா.
தலக்கிட்டு தலக்கிட்டா இந்த ஊரே வாங்கி திங்கிறது, இந்த மாரியத்த கோயில்ல படுத்துக்கிறது, இதுதான் எனது வேலை.
ஓ தலைக்கட்டு தலைக்கட்டா. ஓ ஊரே வாங்கி திங்கிறது படுத்துக்கிறது உனக்கு வேலையே அதுதான்.
ஆமா, இப்படி இருக்க இந்த கோயிலு பூசாரி சித்திரை மாசம் ஆனந்தம் வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
ஊர் கவுண்டர்லாம் வந்துட்டே தாசா ஓ தாசா இல்ல ஓ தாசா, ஆமா நாங்க கோயிலுக்கு சாட்டுறோம், ஓ இடத்த காலி பண்ணு
ஆ ஓ யாரு ஓத்தாச்சா? ஓ ஓத்தாச்சா. ஆ ஆமா. ஓ கோயில படுக்கூடாது, காலி பண்ணுங்கிறாங்க.
அப்படி பிள்ளையா கோயில்ல போய் படுத்தோம்.
ஆ புள்ளையா கோயில்ல.
ஆமா, பிள்ளையா கோயில படுத்தனே.
ஆ ஆ
இங்க மாரியம்மன் கோயில் சாட்டி விட்டாங்க. டெய்லி பிள்ளையா கோயில்ல பூசையா.
பூச்சி நடக்குது.
அட காலம் காத்தால பூசாரி மணி ஆட்டுறானு.
ஆ அட ஏன் காலங்காலத்துல ஆடுமா?
டேய் மணி ஆடுறாங்க படுத்திட்டு இருக்கிற எந்தரா தாசா அப்படிங்கிறானு.
ஓ மணி ஆடுது. ஆ ஆ போய்
சரி உட்கார உட்கார்ந்தா தான் கதை சொல்லுவோம்.
ஆமா ஆமா உட்காந்து பேசினா தான் நல்ல நம்ம.
ஆமா, எந்திரிச்சு எங்க போறது அப்படின்னு ஒண்ணும் தெரியல.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஷாலை ஒண்ணு போட்டோம்.
சாலை. ஆ ஆ
ஆமா, ஒரு ஷாலை போட்டு அந்த சாலையில இருந்து ஊர்லாம் வாங்கி தரணும்.
ஆடா திங்கிறது வந்து சாலையில தூங்குறது.
ஆமா, தண்ணி ஊத்திக்கிட்டு கோமணத்தை அவுத்து போட்டு கோமணம் கட்டாத நெப்பில் அது சோத்துக்கு நாராஜன்னு வேட்டி கட்டிக்கிட்டு போயிட்டோம்.
ஆ ஆ ஆடா ஆட கோமணம் கட்டா வெறும் வேடி கட்டிட்டு போயிட்டேன்.
ஆனா இங்க இருந்தது ஒரே கோமணம்.
ஒரே ஒரு கோமணம்.
அந்த சாலையில ஒரு எலி கோமணத்தை கடிச்சு பிடிச்ச.
ஆடாடா கோமணத்துக்கு எலி கடிச்சு பிடிச்சி. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, இது எனக்கு தெரியல. ஏப்பா வந்து கோமணத்தை எடுத்து கட்டிக்கிட்டு துண்டை மேல போட்டுக்கிட்டு குண்டாவை எடுத்துக்கிட்டு வீதியில சோத்துக்கு போன போட்டா ரெண்டும் தொங்குறது தெரியல.
ஆட கோமணம் கட்டா கொட்டுறன்னு கீழே தூங்குது.
பூரா சிரிக்கிறாங்க.
ஆ
என்னடா ஊருக்கே பைத்தியமா நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா பாக்குற பொம்பளைங்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இப்படி திரும்புறாங்க, எல்லாம் போறாங்க.
சிரிக்கிறாங்க. ஆடா ஆ ஆ ஆ
கவுண்டர் வந்தாரு, ஏண்டா அருவு கட்ட தாச்சா கீழே கொட்டை தொங்குறா பாடுறா.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் பார்த்தோம், கண்டார ஓடி விட்டு எலிய ஒன்னால தானே ஊரே அவமானப்பட்ட நானு அப்படின்னு சொல்லி போய் ஒரு பூனைக்குட்டியை போய் நம்ம தமிழ் சாமி ஆயாட்டுல புடிச்சுக்கிட்டோம்.
ஆமா. ஆ ஆ ஓ தமிழ் செல்வியாக்கா உனக்கு ஆயாவா?
ஆ தாத்தம் ஒரு பூனைக்குட்டியை வாங்கிட்டு வந்து ஆஹ் சாலையில விட்டோம்.
ஓ நீ தாச்சா அப்படிதான் சொல்லுவ. ஆ ஆ
ஏப்பா கத்துத
ஆடா பூனை கத்துது.
இந்த ஊரால எல்லாம் பேசுறாங்க, ஏண்டா தாசா ஒரு பூனையை கொண்டாந்து சாலையில விட்டுட்டு போயிட்ட, பாலுக்கு கத்துது, ஐந்தறிவு ஜீவம், ஏன்டா அதுக்கு பால் இல்லையேங்கிறாங்க.
ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆடுடா.
இது பாவம் தானே அப்படின்னு போய் இந்த சேர்த்து வச்ச காசுக்கு ஒரு மாடு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா. ஆ ஆ ஓ, பூனைக்கு அடுத்தது மாடு ஒண்ணு வாங்கிட்டு வர.
ஆமா, மாட்டை கொண்டாந்து கோதாங்கில கட்டிவிட்டு எனக்கு ஏது பில்லு போயிட்டுன்னு மாடு கத்துது.
ஆ ஆ ஆனா புல்லு கொடுக்க போனா மாடு கத்துது.
ஆமா, ஏண்டா தாசா மாட்டை கட்டிவிட்டு போயிட்டா பில்லு இல்லாத அது எப்படா இருக்கும் அப்படின்னு ஊர்ல எல்லாம் பேசுனாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சாமி சாமி எனக்கு எப்படியாவது இந்த எரம்பட்டியில பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க.
ஓ, எரமப்பட்டியில ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க.
ஆமா அப்படின்னு கேட்டோம்.
ஆ ஆ
சரி நம்ம ஊர் நம்பி இருக்கிறான் தாசம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பிள்ளைய பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆ ஆ கல்யாணமும் பண்ணி வச்சாங்க.
ஆமா, வரிச்ச ஒண்ணு வரிச்ச ஒண்ணு வரிச்ச ஒண்ணு வரிச்ச ஒண்ணு அஞ்சாறு ஏழு லிட்டர் குடி பிள்ளைங்க பிறந்துச்சு.
ஆ ஓ, பூரா ஏழு பிள்ளைங்க பெத்து விட்டேன்.
ஆமா, நல்லா அட மோடம்.
ஆ அடடா, ஏகப்பட்ட மோடம்.
ஆமா, ஒரு வீட்டுல சாப்பாடு இல்லை, காலைல அவங்க இங்க ஒலைய பத்த வைக்கல.
ஆ இல்ல. ஆ ஆ
நான் ஊர் வழியா போனேனே, இந்த ஊர் வழியா வாங்கி போட்டு தான் வளர்த்தனேன்.
ஆமா.
எப்பா வந்து நின்னனே, எப்பா என்ன வாங்கிட்டு வந்த ஏது வாங்கிட்டு வந்த பசியா இருக்குது பிள்ளைங்கெல்லாம் போட்டு என்ன பிச்சு அண்ணாக்கு ஒரு கோமணமெல்லாம் போட்டு பிச்சு என்ன தாங்க முடியல.
ஆ ஓய். ஆ ஆ ஆ சன்னியாசி பிரம்மச்சாரி.
கல்யாணம் பண்ணுனா சன்னியாசி, கல்யாணம் பண்ணலன்னா பிரம்மச்சாரி. அதனாலதான் இந்த ஆறேழு பிள்ளைங்களை பெத்து நான் ஆண்டியா புறப்பட்டோம் தாசனா.
ஆ ஆ ஓ, அதனாலதான் பாண்டி தாசனா போயிட்டேன்.
ஆமா, அதனால இந்த ஊர்ல வாங்கி தங்கணும்.
ஆ ஆ சரி. ஆ
ஆஹ் பொழுது விடிஞ்சு போச்சு, நான் போய் சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஏதோ அப்படி வச்சது பண்ணிட்டு வா பார்க்கலாம். ஆ போ போலாம்.
போயிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வா.
அங்க என்ன சத்தம் ஆகுது?
உன்னை எண்ணி எண்ணி பாரு, இந்த உலகத்தில் எது கொஞ்சம் யோசித்து கூறு. அம்மா தாயே. ஏய்
ஆராணி
ஆரணி.
ஆரணி
ஏய் தாச பையில ஆராணி
ஏய், ஆரணி திருப்பத்தூர்ல தானே இருக்குதுடா, அவரு கூட குதிங்களா?
ஏண்டா என்ன பத்தி இங்க கேளு எரமப்பட்டியில.
என்னன்னு
நானு எங்க பாட்டம், எங்க உப்பாட்டம், எங்க அப்பா, நானு இந்த எரமப்பட்டியில வாழ்ந்துக்க புதுசா வந்திருக்கிறான் ஒரு பையன்.
ஆமா. ஆ ஆ ஆ
ஏய், நீ ஆண்டியா தாசனா?
நான் ஆண்டி.
போடா ஆண்டி பையில.
ஏய் தாச பையில.
இந்த ஊர்ல ஒரே நிமிஷம் இருந்தா உடனே உடனே குதுமா பரப்புறான்.
ஏய் நான் என்ன ஆண்டின்னு என்ன பஞ்சத்துக்கு ஆண்டிடா நானு? நான் பரம்பரை ஆண்டி நினைச்சிக்கிட்டியா?
ஓஹோ, பஞ்சத்துக்கு ஆண்டி.
வஞ்சத்துக்காண்டியா?
நீ என்னடா தாசன்?
பாரு, நான் பரம்பரையா தாசன்.
ஆமா.
ஓஹோ.
அதனால பாரு, இன்னுமே இங்க ஒரே நிமிஷம் இருக்கக்கூடாது, புறப்படு.
ம். ஏண்டா இந்த ஊர் என்ன எழுதியா வச்சிருக்கு உனக்கு?
என்ன அப்படியா?
ஏய் ஆமா.
இந்த ஆண்டி பையன் திமிர பாருங்க,
அம்மா தாயே. ஏய்
இந்த ஆண்டி பையன் திமிர பாருங்க, கொண்டு வந்த பிச்சைகளா இதுக்கே போடுங்க.
ஓ தாச பையன் திமிர பாருங்க. ஓ கொண்டு வந்த காசையெல்லாம் இதுல போடுங்க.
அப்படியா?
ஏய், என்ன அப்படி கலைச்சிருக்கிறீங்க?
ஓ தாச பையன் திமிர பாருங்க. நீங்க கொண்டு வந்த காசையெல்லாம் இதுல போடுங்க. அம்மா.
தாயே, ஏய், காசு நீ வாங்கிடாத.
ஏய், வாடா,
போடு, காசு போடு. போடாயா.
நிறுத்துங்க.
ஏய்,
இங்க என் ஒரே யாருகிட்ட பிச்சை எடுத்தா பட்டா தலை போடுவான்
ஊருக்குள்ளார யாராவது ஒரு ஆள் இந்த தாச பையனுக்கு காசு போட்டுட்டீங்க நல்லா இருக்காது. கொண்டு வந்த காசெல்லாம் ஏன் இதுல போட்டு போங்க.
மச்சான்.
மச்சானா யாரு நீ? தாச பையன்.
யோ, நீ ஆண்டி தானே, நான் தாசன், நாம ரெண்டு பேரும் மாமச்சான்.
ஆமா.
நாம இப்படியே அடிபட்டு இருந்தோம்னு வச்சுக்க, ரெண்டு பேத்துக்கும் சோறு இல்லாத போயிரும்.
ஆஹ் சரி, நீ எங்க இருந்து வந்திருக்கிற? உன் பேர் என்ன? நீ ஏன் இப்படி தாசனா இருக்கிற?
அந்த கதையை ஏன் பேசுற?
ஆஹ் ஏப்பா
இங்க வா, நம்ம ஒரு வேலை செய்யலாம்.
என்ன?
இந்த மாரியாத்தா கோயில படுத்தாலும் விட மாட்டேங்கிறாங்க, பிள்ளையார் கோயில்ல படுத்தாலும் விட மாட்டேங்கிறாங்க.
சரி, ஆமா.
நாம ஒரு மடம் கட்டலாம்.
ஏப்பா நாம புது பிச்சைக்காரன்னு சொல்லி போற இடமெல்லாம் துரத்துறாங்க.
ஆமா, அதனால நாம தனியா ஒரு மடம் கட்டணும்.
ஆஹ் சரி, மடம் கட்டணும்.
இதான். ஆமா, அதனால இப்ப கொண்டாந்து சோத்தை சாப்பிட்டோம், படுத்து தூங்கலாம்.
ஆஹா அதனால ஆஹா சரி.
படுத்து தூங்கிவிட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சதும் காலு போடுற வேலை தான் மடம் கட்டுறதுக்கு.
ஆ ஆ காடு போடுறதா?
ஆமா, காலு போட்டு தான் மடம் கட்டணும்.
ஓ, பந்தக்காலு.
ஆமா, நாம பெரிய மடமா கட்டணும்.
சரி தாசா, தூங்கிட்டு இருக்கும்போது வேலை விட்டு போயிட மாட்டியா?
படு. இல்லப்பா, நாம தான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்திலேயே காலு போடுறோமே.
ஆமா ஆமா, மடம் கட்டணும்.
ஆ, படு. ஆமா, இல்ல
நீ தூங்கி போயிடாத தாசா.
ஏண்டா நான் அவ்வளோ ஏமாந்தவனா?
நீ இன்னும் முடிச்சிட்டு இருக்கிறியா?
வர்றாங்க. எங்க எங்க எந்திரிச்சுக்கிட்டே
எப்பா ஒரு ஒண்ணுக்கு மூத்திரங்கத்தை கூட போக கூடாதா?
அது அப்புறம் விட்டுக்கலாம். பாடு
இங்கேயே காலோட வர மாதிரி இருக்குது.
பாடு. நீ என்னை ஏமாத்த பாக்குற நீ. கால கோரி அப்படியா? ஏடா, நான் எப்ப இருக்கேன் ஆளு, நான் எத்தனை பேர்த்த ஏமாத்தணுமா நானு?
ஏ தாசா, எங்கடா போறேன்?
என்ன இழுக்குது?
அஞ்சு மணிக்கு காலை போடுறேன்னு சொல்லிவிட்டு எங்க கிளம்பிட்ட?
ஒண்ணுக்கு போலாம்.
ஒண்ணுக்கா? ஏய் தாசா, என்ன நுரையீரல்லாம் சேர்ந்து சிரிக்குது? என்ன தாசனி இருக்கு இருக்கு குடிக்கா?
ஒண்ணுக்கு போலாம்.
ஒண்ணுக்கு இங்கே கூடிய மண் இழுத்துக்குது. தாசா, என்ன பண்ற நீ? என்ன வேலை ஏமாத்துற மாதிரி இருக்குது?
சரிப்பா, இங்க வா. அது இருக்கட்டும். நீ பரம்பரையா ஆண்டியா பஞ்சத்துக்கு ஆண்டியா?
நான் பஞ்சத்துக்கு ஆண்டி தாசனு.
ஏன் இப்படி பஞ்சத்துக்கு ஆண்டியான?
ஏன் இப்படியா?
ஆமா,
அதை கேட்டா இந்த பொழுது விழி வருது சொன்னாலே நேரம் பத்தாது.
விடிஞ்சு போச்சு, சொல்லிவிடு.
சொல்லட்டுமா?
ஆமா,
சரி, இங்கே தானே இருப்ப?
வித்தே இருப்ப சொல்லு.
சரி, என் பின்னாடியே வா.
ஓ, நடந்துகிட்டே சொல்லலாம்.
ஆமா, ஒரே இடத்துல இருந்தா தூங்கி போயிருங்க. நான் யார் தெரியுமா?
யாரு?
என் பேர் என்ன தெரியுமா?
ம் சொல்லு.
ஒவ்வொன்னா சொல்றேன் பாரு.
ஆனால் என் பெயரோ பார்த்திப அர்ஜுன மகாராஜன். என்னை பங்குனி மாதத்திலே பிறந்ததனால் பல்குனால் என்று அழைப்பார்கள். என் தந்தையோ பாண்டுராஜன், தாயோ குந்தி மந்தார இருத்தாய் மக்கள். ஆக ஐவர் ராஜாக்கள் நாங்கள் பிறந்தோம். அந்த ஐவர் ராஜாக்கள் நாங்கள் பிறந்திருந்த போதிலும் எங்களுக்குரிய நகரமோ அஸ்தினாபுரம். இந்த அஸ்தினாபுரத்திற்கு என்னுடைய பெரியப்பன் புதல்வர்கள் நூத்தி ஓரு ஆண் மக்கள் கௌரவர்கள். இந்த பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள் தான் இருக்கின்றார்கள். சின்னஞ்சிறு வயதில் இருந்து விளையாட்டு போட்டிகள் அனைவற்றிலுமே பாண்டவர்களே ஜெயம் பெறுகிறார்கள். நாளைய தினத்திலே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பெரிய யுத்தம் ஏற்பட்டால் பாண்டவர்களை ஒருபோதும் கௌரவர்கள் வெல்ல முடியாது என்று எண்ணி உண்ணுகின்ற சாதத்திலே விஷத்தை கலந்து வைத்தான். படுக்கின்ற பாய்களிலே பாம்புகளை கட்டி வைத்தான். அதையெல்லாம் போக அரக்கு மாளிகையை உண்டு செய்தான். அரக்கு மாளிகையிலே ஐவர் ராஜாக்களை உள்ளே வைத்து தீயை மூட்டினான். அதிலே இருந்து தப்பித்து பிழைத்த பாண்டவர்கள். ஆகையால் பாண்டவர்கள் தப்பித்து பிழைத்த பாண்டவர்கள் பாஞ்சால தேசம் சென்றோம். திரௌபதியை மனம் புரிந்தோம். பிறகு பாண்டவர்களுக்கு என்று சொந்தமான நகரம் பெரியப்பன் இந்திர பிரஸ்தத்தை காட்டினார். இந்திர பிரஸ்தத்திலே பாண்டவர்கள் சுகமாக வாழ்ந்து வந்த போதிலும் பொறாமை கொண்ட துரியோதன மன்னன் இவர்களை இந்த இந்திர பிரஸ்தத்திலே வைக்க கூடாது என்று சொல்லி என்ன செய்தான்? வஞ்சகமாக விருந்துக்கு வரவழைத்தார். விருந்துக்கு வந்த பாண்டவர்களை சூது பகடி ஆட்டத்தின் காரணமாக என் அண்ணன் தர்மராஜனை தோற்கடித்தார். தோற்கடித்த பின்னே பாண்டவர்கள் நாட்டிலே இருக்கக்கூடாது என்று சொல்லி பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களையும் என் மனைவியாக விளங்கக்கூடிய இந்த திரௌபதியும் ஆரண்யமான வனத்திற்கு ஓட்டிவிட்டார். அப்படி ஆரண்யமான வனம் கழிக்க பாண்டவர்கள் பனிரெண்டு வருடம் கானகம் கழித்தோம். ஐயாவது வாசத்திலே விராட தேசத்திலே அர்ஜுனனாகினால் ஆணுக்கும் சேராமல் பெண்ணுக்கும் சேராமல் ஒரு பேடியாக உருமாற்றத்தை கொண்டு ஒரு வருட காலத்தை கழித்து வந்தோம்.
டேய் டேய் குத்தல போய் அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு.
பிறகு காலம் கழிந்தது.
என்ன ஓடிட்டு இருக்க ஊங்கொட்டு
பங்குள்ள பிரகாரம் அஸ்தனாபுரத்திற்கு பாதி ராஜ்யத்தை தர வேண்டும் என்று கேட்க என் மாமன் தூதுக்கு சென்றார். தூதுக்கு செல்ல கௌரவர்கள் நாடு தர மறுத்தார். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பெருத்து பாரத யுத்தம் துவங்கியது. பாரத யுத்தத்திலே என் அண்ணன் தர்மராஜனுக்கு இந்த ராஜ்யத்தை முடிச்சூட்டினார்கள். அப்படி ராஜ்யத்தை முடிசூட என் அண்ணனாய் விளங்கக்கூடிய தர்மராஜன் இந்த நாட்டை ஆண்டு வந்தார். அதன் பின்னே எனக்கும் மனைவிமார்கள்
கேன போதி.
எனக்கும் மனைவிமார்கள் பாஞ்சாலி அம்மன், சுபத்திரா, நாகக்கண்ணி, போகவதி இப்படி சொல்லக்கூடிய எண்ணற்ற மனைவிமார்கள். ஆனால் நான் பாசுபதாஸ்திரத்தை பெறுவதற்காக செல்லும் போது என்னுடைய தவத்தை கலைக்க வேண்டி இடிமன்னனாகப்பட்டவன் என்னுடைய தவத்தை கலைக்க வந்தான். அப்போது இடிமன்னனை என்னுடைய கக்கத்தில் அடக்கிக் கொண்டு அவனிடத்தில் ஒரு வரத்தை பெற்றேன். என்னை உயிரோடு விட்டால் என் தங்கையை உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படி என்று சொன்னான். அந்த இடிமன்னனுடைய தங்கையோ மின்னல் ஒளி. அந்த பெண்ணை அதாவது காந்தர்வ திருமணம் செய்து அன்றைய தினத்திலே இருந்து நாங்கள் நாட்டை ஆண்டு வந்தாலும் இதுவரையில் அந்த பெண்ணின் முகத்தை பார்க்காமல் ஒன்பது வருட காலமாகிவிட்டது. அதனால் என் அண்ணன் தர்மராஜன் என்ன சொன்னார், தம்பி அர்ஜுனா, பாண்டவர்களாகிய நாம் நாட்டை ஆண்டிருந்த போதிலும் அந்த மின்னல் ஒளியை காந்தர்வ திருமணம் செய்திருக்கிறார். இன்றைய தினத்திலே அந்த மின்னல் ஒளியை எப்படியாவது நீ நாட்டுக்கு கொண்டு வா, அண்ணனிடத்தில் போய் சென்று வா என்று அண்ணன் தர்மராஜன் சொன்னார். அவருடைய வார்த்தை கேட்டு மின்னல் ஒளியை தேடிச் சென்றேன். அவள் கணவன் வருவதற்காக வேண்டி கௌரி பூஜையை செய்து கொண்டிருந்தாராம். மூன்றே முக்கால் நாளிகை இருக்கும் போது நான் அந்த கௌரி பூஜையின் உள்ளே நுழைந்து பெண்ணே என்று அவளை கரம் பிடித்தேன். தவத்திற்கு இடையூறாகி விடுமோ என்று சொல்லி என்னை பிடித்து தள்ளினார். அப்போது போர்க்களத்திலே உச்சம்படாத மேனி உச்சம் பட்டு விட்டது. அதாவது வாசல் அரிக்கால் தூணில் பட்டு என் நெற்றி ஆகப்பட்டது, உடைந்து விட்டது. இனிமேல் உன்னோடு நான் கூட போவதில்லை, இந்த உருவத்தில் சேரப்போவதில்லை என்று சொல்லி அவரிடத்தில் மாயன் மீது சத்தியம் செய்துவிட்டு மற்ற மனைவிமார்களிடத்தில் சேர வந்தேன்.
ஓ.
ஓஹ.
இந்த சுபத்திரை, போகவதி, பாஞ்சாலி இவர்களெல்லாம் என் மனைவி.
ஆஹா.
அவரிடத்தில் சென்றால் இனிமே என் கிட்டே வராதுன்னு சொல்லி என்னை அடிச்சு துரத்தி விட்டு விட்டார்கள்.
ஆஹா. அதனாலதான் இப்ப இந்த வேஷத்துல போற.
அதனால பொண்டாட்டி இருந்து நான் சன்னியாசி.
ஏப்பா
அதனால நான் பிச்சை எடுத்து பொழைச்சிக்கலான்ட்டு இந்த ஊருக்குள்ளார வந்துட்டான்.
சரி ரைட்டு, அப்படியே இருந்தாலும் உனக்குன்னு ஒரு நாயகாரன் இருப்பான்ல.
ஆஹ் ஆஹ் எனக்குன்னு துணையா இருப்பது என் மாமன் பரந்தாமன் தான்.
அப்படியா?
அவரை நினைக்காம வந்ததுனாலதான் இப்படி நான் பிச்சைக்காரன் ஆயிட்டான்.
உங்க மாமன் பாரு இப்படி இருப்பானா?
எப்படி
என்ன தெரியும் பாரு. அழுவாத அர்ஜுனா,
மாமா என்னை பார்த்தாயா?
நான் ஏன் தாசனாக வந்தேன்?
உம் தாசனாக வந்தது நீங்களா?
நீ அரசகுலத்தில் பிறந்தவன், நான் தான்.
என்ன விளையாட்டு மாமா?
அதாவது நீ அரசகுலத்தில் பிறந்தவன், பிச்சை போய் யாருக்கிட்டையும் நீ வாங்க கூடாது.
ஓஹோ ஓஹோ
கொடுத்த கை சிறந்த, அதாவது சிவந்தது உங்களுக்கு.
ஓஹோ
அதனால நீ பிச்சை வாங்க கூடாது, அதனால தான் வந்தேன். அதனால உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன்.
அதனாலதான் எப்படி?
இந்த போ மத்தவங்க போகவதி துரோபதி கிரவதி அனுப்புறாங்க பாரு, நான் செஞ்ச வேலை தான்.
ஆமா. ஓஹோ.
ஆனா நீ நேரா புறப்படு அங்கேயே.
ம். ஏமாமா பொண்டாட்டி கூட சேர விடாம பண்ணது நீதானா?
ஆமா, எப்ப கன்னி பெண் பாவம் உன்னை சேருமில்ல, அதாவது அந்த பெண்ணிடத்திலேயே போய் சேரு.
ஏமாமா அவரிடத்தான் சொல்லியிருக்கிறேன், இந்த முப்பத்தி ரெண்டு லட்சணத்தில் என் லட்சணம் குறைந்து விட்டது, இந்த உருவத்தோடு நான் வரமாட்டேன்னு உன் மேல சத்தியம் பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
ம் என்னன்னு? அப்படியா? இந்த பருவத்தில் இல்ல, உன்னை ஒரு குரத்தையாக மாட்டுகிறேன், குறைத்தி வடிவத்தில் புறப்படு.
ஆமா. ஓஹோ, அப்படியா?
ஆமா புறப்படு, போடு.
ஆகட்டும்.